பூங்கதவே தாழ்திறவாய், பூங்கதவே தாழ்திறவாய், பூவாய் பெண்பாவாய், பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய், பூங்கதவே தாழ்திறவாய். சிட்டு போல பிள்ளைகள் தேனில் ஆடும் முல்லைகள் துள்ளி துள்ளி மான்கள் போல ஆடும் உற்சாகம். தினம்தோறும் திருநாளே சுகம் கோடி மனம் போலே சீனர் தமிழர் மலாய மக்கள் உறவினர் போல அன்புடன் நட்புடன் வாழும் சிங்கப்பூர். அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே, அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. மஞ்சள் மேனி பாவைகள் தங்கம் மின்னும் அங்கங்கள் காவியத்தில் வார்த்தை இல்லை உம்மை பாராட்ட. நடை பார்த்து மயிலாடும் மொழி கேட்டு கிளி பேசும் கண்ணில் தவழும் புன்னகை கண்டேன் சொர்க்கம் போல இன்பமும் பெருமையும் வாழும் சிங்கப்பூர். அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. புதுமையிலே மயங்குகிறேன் அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. நீரோட்டம் போலோடும் ஆசை கனவுகள் ஊர்கோலம், ஆஹா ஆனந்தம் ஆடும் நினைவுகள் பூவாகும். காதல் தெய்வம் தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய தாகம். பூங்கதவே தாழ்திறவாய் பூவாய் பெண்பாவாய். நீ உடுத்தி போட்ட உடை என் வயதை மேயுமடா, நீ சுருட்டி போட்ட முடி மோதிர மாயாகுமடி. இமையாலே நீ கிறுக்க இதழாலே நான் அழிக்க கூச்சம் இங்கே கூச்சப்பட்டு போகிறதே. சடையாலே நீ இழுக்க இடைமேலே நான் வழுக்க காய்ச்சலுக்கும் காய்ச்சல் வந்து வேகிறதே. என்னை திரியாக்கி உன்னில் விளக்கேற்றி என்னாலும் காத்திருப்பேன். ஹோய் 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 அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே. திருத்தேகம் எனக்காகும் தேனில் நனைந்தது என் உள்ளம். பொன்னாரம் பூவாழை ஆடும் தோரணம் எங்கெங்கும் மாலை சூடும் அந்நேரம் மங்கள வாழ்த்தொளி கீதம். பூங்கதவே தாழ்த்திரவாய், பூங்கதவே தாழ்த்திரவாய், பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய். அக்கரை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே, அக்கரை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. புதுமையிலே மயங்குகிறேன், புதுமையிலே மயங்குகிறேன். அக்கரை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. பார்க்க பார்க்க ஆனந்தம், பறவை போல உல்லாசம், வேலையின்றி யாரும் இல்லை எங்கும் சந்தோஷம். வெறும் பேச்சு வெட்டி கூட்டம் ஏதுமில்லை இந்த ஊரில். கள்ளம் கபடம் வஞ்சகமின்றி கண்ணியமாக ஒற்றுமை உணர்வுடன் வாழும் சிங்கப்பூர். அக்கரை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே, புதுமையிலே மயங்குகிறேன். நீ முறிக்கும் சோம்பலிலே நான் ஒடிஞ்சு சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன். குறிலாக நான் இருக்க நெடிலாக நீ வளர்க்க சென்னை தமிழ் சங்க தமிழானதடி. அறியாமல் நான் இருக்க அழகாக நீ திறக்க காதல் மழை ஆயுள் வரை தூருமடா. என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன். ஹோய் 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 அன்பூரில் பூத்தவனே, என்னை அடியோடு சாய்த்தவனே, மலையூரின் சாரலிலே என்னை மார்போடு சேர்த்தவளே, உன்னை அள்ளித்தானே உயிர் நூலில் கோர்ப்பேன், உயிர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்பேன். சிட்டு போல பிள்ளைகள் தேனில் ஆடும் முல்லைகள் துள்ளி துள்ளி மான்கள் போல ஆடும் உற்சாகம். தினம்தோறும் திருநாளே சுகம் கோடி மனம் போலே சீனர் தமிழர் மலாய மக்கள் உறவினர் போல அன்புடன் நட்புடன் வாழும் சிங்கப்பூர். அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே, அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. மஞ்சள் மேனி பாவைகள் தங்கம் மின்னும் அங்கங்கள் காவியத்தில் வார்த்தை இல்லை உம்மை பாராட்ட. நடை பார்த்து மயிலாடும் மொழி கேட்டு கிளி பேசும் கண்ணில் தவழும் புன்னகை கண்டேன் சொர்க்கம் போல இன்பமும் பெருமையும் வாழும் சிங்கப்பூர். அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே. புதுமையிலே மயங்குகிறேன், அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே.
വരി വരി വരിയ. ആ ഒരു വെള്ളം ഉണ്ടല്ലോ. Good morning brother. കറുപ്പായി.